இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இந்த காணொளியில் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நாம் ஆமேன் என்று கமெண்ட் பண்ணலாம். ஆண்டவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க. சுவிசேஷம் சொல்ல வேண்டுமென்றால் சப்போர்ட் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை அவர்கள் பெறுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் எப்பொழுதும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர், வாக்குத்தத்தம் கொடுத்தவர் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுத்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நாம் யாவரும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் அன்பு நிலைக்கூடிய கீழ்ப்படுதலுக்குரிய காரியங்கள் நமக்குள் இருந்தால் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ண ஜீவ கிரீடத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஜீவ கிரீடம் நாம் வாழ்க்கையிலே முன்னேறக்கூடிய ஒரு அளவில்லாத ஆசீர்வாதமானது. நாம் எப்பொழுதும் கம்பீரமாய் நிற்கக்கூடியதும், கம்பீரமாய் வாழ்க்கையிலே பயணிக்கக்கூடியதும், கம்பீரமாய் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெறக்கூடியதுமாய் காணப்படுகிறது. கர்த்தர் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நம் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தம் என்பது தன் வாழ்க்கையின் பயணத்திலே ஏற்படுகிற எல்லா விதமான ஆசீர்வாதத்திற்கு அறிகுறியாக இருக்கிறது. நமக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவர் இருக்கிறார். அதனால் நாமும் கர்த்தருக்குள் அன்பு கூற, அன்பு செலுத்த அவர் எப்பொழுதும் நம் மீது அன்பும் நிலையான பாசத்தை வைத்திருக்கிறார். அதனாலே நாம் அன்பு கூறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.